சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து தேவ பயத்தை குறித்து கொஞ்சம் சற்று ஆழமாக தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கி ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், சாராள், ஆகார் இவங்க மூணு பேர் வாழ்க்கையிலையும் ஏற்பட்ட ஒரு மாற்றத்தான ஒரு மாற்றுதலுக்கான பகுதி தான் ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம். அதில் பார்த்தீங்கன்னா சாராள் வந்து ஆபிரகாமுக்கு ஆகாரை மனைவியாக கொடுக்குறாள். என் மூலமாகத்தான் பிள்ளை இல்லை, அவள் மூலமாகவாவது நம்மளுக்கு ஒரு சந்ததியை தேவன் கட்டளையிடட்டும் அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, ஆகாரை தன் கணவராகிய ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுக்குறாங்க. இப்போ ஆகார் என்ன செய்கிறாங்க, கர்ப்பவதியாக மாறுகிறாங்க. கர்ப்பவதியாக மாறினதுக்கப்புறம் தன்னுடைய நாச்சியாராகிய சாராளை ஆகார் அற்பமாக எண்ணுகிறதை பார்த்து சாராள் ரொம்ப துக்கித்து ஆபிரகாம் கிட்ட போய் முறையிடும்போது ஆபிரகாம் சொல்லுகிறாள், அவர் வந்து உன் கையில் இருக்கா, நீ உன் இஷ்டப்படி செய் அப்படின்னு சொன்னதுனால சாராள் ரொம்ப கடினமாக நடத்ததுனால ஆகார் அந்த இடத்தை விட்டு ஓடி போகிறாங்க. இது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா சாராளுக்கு எல்லாமே இருக்குது. வேலைக்காரர், வேலைக்காரி, ஆடு மாடுகள், சம்பத்து, ஆபிரகாமுக்குரிய எல்லாமே சாராளுக்கும் உண்டு. ஆனால் என்ன இல்லை, பிள்ளை இல்லை. ஆகாரை பார்த்தீங்கன்னா ஆகார் எதற்குமே சொந்தக்காரி கிடையாது. ஏன்னா அவளே தனக்கு சொந்தமானவள் இல்லை, அவளே ஒரு அடிமையாக இருக்கிறாள். அதனால தான் அவளுடைய வாழ்க்கையை அவளால் முடிவு செய்ய முடியாதபடி சாராள் வந்து தன்னுடைய கணவருக்கு ஆகாரை கொடுக்கிற அளவுக்கு ஆகார் தன் மேலேயே கண்ட்ரோல் இல்லாத ஒரு பர்சன். அப்படிப்பட்ட ஆகாருக்கு அந்த குழந்தை பாக்கியம் அதை தவிர வேறு எதுவுமே சொந்தம் கிடையாது. என் கணவராக இருக்கிற ஆபிரகாம் கூட ஆகாருக்கு சொந்தமானவர் கிடையாது. அது அவர் வந்து இன்னொருக்கு சொந்தமானவர். அப்போது இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன், எல்லாம் இருக்குது, பிள்ளை இல்லை, பிள்ளை மட்டுமே இருக்குது, எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான் கர்த்தர் எனக்கு காட்டினது என்னென்னா, உலகத்தில் இருக்கிற மனுஷங்க கிட்ட எல்லாமே இருக்குது. பதவி, புகழ், மரியாதை, பணம், சம்பாத்தியம், ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாமே இருக்குது, கடவுள் இல்லை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கடவுள் மட்டும்தான் இருக்கிறாரு, வேற எதுவுமே இல்லை. இது ரெண்டுமே ரெண்டு பெரிய எக்ஸ்ட்ரீம். நான் வந்து உடனே ஆகாரை நான் கர்த்தருக்கு கம்பேர் பண்ணுறேன் அப்படி வந்து தவறாக நினச்சாதீங்க. இது வந்து ஒரு ஒப்புமைக்காக வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு காரியத்திற்காக நான் இந்த காரியத்தை முழுமையாக வந்து என் இருதயத்தில் தேவன் கொடுக்கறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது நிச்சயம் வந்து பிரயோஜனமாக இருக்கும் நான் கர்த்தருக்குள்ளே விசுவசிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆகார் இப்படி சாராள் கடினமாக நடத்துனாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்தை விட்டே ஓடி போய் வனாந்திரத்துக்கு போகிறாங்க. அப்போது ஆகார் கையில் என்ன இல்லை, எதுவுமே கிடையாது. மாற்று வஸ்திரம் கிடையாது, தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. வனாந்திரத்துக்கு போகும்போது தேவதூதரானவர் வந்து ஆகாருக்கு வந்து தரிசனமாகி, நீ ஏன் இங்கே வந்த, நீ என்ன செய், நீ திரும்பவும் நாச்சியார் இடத்திற்கு திரும்ப போ அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்லி திரும்ப வந்து அனுப்பிச்சு வைக்கிறத நம்ம பார்க்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம் என் என்கிட்ட கர்த்தர் மட்டும்தான் இருக்கிறார், என்கிட்ட வேற ஒன்றுமே இல்லைன்ட்டு நிறைய நேரத்தில் சில வந்து ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸு உலக ஆசீர்வாதமே எனக்கு வேண்டாம், உலகமே பொய், உலகமே மாயை அப்படின்னு சொல்லி நான் கர்த்தரை மட்டுமே பிடிச்சிப்பேன் அப்படின்ட்டு நிறைய பேர் தங்களுக்கு தேவன் கொடுத்த ஞானத்தை, தேவன் தங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை உதறி தள்ளுகிறவர்களாக இருக்கிறாங்க. இப்போ ஆகாருக்கு எதுவுமே இல்லை தான். ஆனால் ஆகாருக்கு ஒரு கிருபையாக கர்ப்பம் தரிக்கிற ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அப்போ தன் எத்தனையோ வேலைக்காரர்கள் இருக்காங்க. நீங்கள் வந்து ஆபிரகாம் அந்த கானான் தேசத்திலிருந்து கிளம்பி, அதாவது ஊர் என்கிற கல்தேயர் தேசத்திலிருந்து கிளம்பி வரும்போதே அவர் கூட யாரெல்லாம் இருக்கிறாங்க? வேலைக்காரரும் இருக்கிறாங்க, வேலைக்காரிகளும் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இந்த எகிப்துல இருந்து கிடைச்ச வேலைக்காரிகள். அப்போ இத்தனை வேலைக்காரிகள் மத்தியில சாராள் இந்த ஆகாரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ நிச்சயம் ஆகார்கிட்ட ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கணும், இல்லைன்னா இத்தனை வேலைக்காரர்கள் மத்தியில் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு தயவை தேவன் கிடைக்க பண்ணி ஒரு உயர்வை தேவன் கொடுக்கும்போது அந்த உயர்வை பயன்படுத்திக்க தெரியாத, இல்லை அந்த உயர்வை வந்து கனம் பண்ண தெரியாத ஒரு இடத்துல யார் இருந்தாங்கன்னா ஆகார் இருந்தாங்க. இந்த உலகத்துல பணம் வைத்திருக்கிறவர்களை விட கர்த்தரை வைத்திருக்கிறவர்கள் நிச்சயம் உயர்ந்தவர்கள் தான். அதுல தவறே கிடையாது, அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. என்ன என்ன பணம் செல்வம் இருந்தாலும் பிள்ளை இல்லாத ஒரு ஆசீர்வாதம் அது வந்து ஒரு பெரிய குறை தான். அப்போ இவ்வளோ பெரிய கனத்தை தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிற உழைப்பை, உயர்வை, மரியாதையை அநேக வேளையில நம்ம என்ன செய்யறோம்? தவறான முறையில சித்தரிக்கிறோம். யாராவது செல்வத்துல உயரும் போது அவங்க பாவின்னு நினைச்சிடுறோம். யாராவது மரியாதையில இல்லை பொலிட்டிக்கல் ஃபீல்டில் உண்மையாக கூட இருப்பாங்க. ஆனால் அந்த பொலிட்டிக்கல் ஃபீல்டே மோசங்கிறதுனால அங்கே கூட கால் பதிக்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம தவறாக பார்க்க வேண்டிய உடைய பார்க்கிற ஒரு மனநிலை நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம். எனக்கு கர்த்தர் இருக்கிறார், நான் உண்டு, என் வேலை உண்டுன்னு இருந்தால் அது உண்மையான நல்ல வாழ்க்கைன்னும், வேற எந்த காரியத்தில் உலகத்தின் பெருமையோ இல்லை உலகத்தின் உயர்வோ உலகத்தின் உன்னதத்தையோ நாம் யார் வந்து சுதந்திரித்து கொண்டாலும் அதை பாவம் என்று பார்க்கிற ஒரு கண்கள் இந்த ஆவிக்குரிய வட்டாரத்தில் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. அப்படிதான் ஆகாரும்.
என்கிட்ட பிள்ளை இருக்குது, அதனால் நான் உன்னை அற்பமாக எண்ணுவேன் அப்படின்னா தான் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து ஒரு மடக்கு தண்ணி வரைக்கும் சாராள்கிட்ட தான் பெற்றுக்கொள்ளணும். அந்த கடுமையாக நடத்தும் போது ஆகார் எதையுமே யோசிக்காமல் ஓடி வந்துட்டாங்க. இந்த உலக செல்வம் குப்பை, எல்லாம் பகை. பவுலே அதை தான் சொல்கிறாரு, அது தவறு கிடையாது. நான் உடனே உலக செல்வத்தை பெருசாக பேசுகிறேன்னு நீங்கள் நீங்கள் தவறாக நினச்சிக்க மாட்டீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, நான் தேவனை தொழுது கொள்ளுகிறேன், நான் ஜெபிக்கிறவனாக இருக்கிறேன், நான் வந்து ஆலயத்துக்கு போகிறவனாக இருக்கிறேங்கிற ஒரே ஒரு அந்த ஒரு ஸ்டாண்டர்டை மட்டுமே வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஃபுல்லாக ஓட்ட முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதோடு சேர்த்து நம்ம உழைக்கணும், அதோடு சேர்த்து நம்ம படிக்கணும், அதோடு சேர்த்து நம்ம உயரணும், அதோடு சேர்த்து நம்ம பெருகணும். இதுவும் நம்ம வாழ்க்கையில் முக்கியம். இப்போ ஆகார் என்ன செய்கிறாங்க, விட்டுட்டு வனாந்திரத்துக்கு ஓடிட்டாங்களே. இப்போ அங்கே சாப்பாடு தண்ணி இல்லாமல் போச்சுன்னா சாக போகிறது அவங்க மட்டும் இல்லை, அவங்க வயிற்றில் இருக்கிற பிள்ளையும் சேர்ந்து தான் சாக போகுது. அப்போ அதால் இப்போ அந்த மேன்மை எல்லாத்தையும் வைத்து கொண்டு அற்பமாக நினச்சாங்களே, அதெல்லாம் எவ்வளோ வேஸ்ட்டாக போகும். நான் வந்து கர்த்தருக்குரியவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னுடைய எந்த காரியத்திலும் நான் முயற்சி எடுக்காமல், முன்னேறாமல், உழைக்காமல் நான் இருந்தேன் அப்படின்னா, எனக்குள்ள இரட்சகராக உருவான என் கர்த்தரை நானே என்ன செய்வேன், சாகடிச்சிருவேன். என் ஆத்மாவையும் சேர்த்து அதனால் சாகடிப்பேன். அதனால தான் நீதிமொழிகளில் அன்றன்று உள்ள உணவை எங்களுக்கு நீங்கள் தாருங்க, நான் நீர் யார் என்று கேட்காதபடி நான் செல்வ பெருக்கினால உயராதபடியும் நான் அப்பத்துக்கு இறைந்து திரிந்து நான் திருடி உங்கள் நாமத்தை வீணிலே வழங்காதபடியும் என்னை காத்து கொள்ளுங்கன்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அப்போ நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் இருக்கிறாரு, நம்ம கையில் இப்போ ஜெபம் இருக்கு, பைபிள் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ப்ரேயர் இருக்குது. ஆனாலும் நம்ம உழைக்கிறதுல, முன்னேறதுல, நம்ம செல்வத்தை பெருக்கிறதுல, நம்மளுடைய சம்பத்தை அதிகரிக்கிறதுல, ஞானத்தில் வளர்றத, உலக காரியங்கள் தெரிந்து கொள்வதில், இதிலெல்லாம் நம்ம எந்த விதமான முயற்சியோ அல்ல அப்டேஷனோ இல்லாமல் இருக்கிறது கர்த்தர் தவறுன்னு சொல்லுகிறார். அப்போது நம்ம வந்து நிறைய பேர் என்ன சொல்லணும்னா, எனக்கு கர்த்தர் போதும், எனக்கு தேவன் இருக்கிறார் அப்படின்ட்டு இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது. நமக்கு தேவன் செல்வம் கொடுக்கும்போது அதை சர்ச்சை கொடுக்கணும், ஏழைகளுக்கு உதவணும், அதெல்லாம் கரெக்டு தான். அதே சமயம் நம்மளுக்குன்னு தேவன் கொடுக்குற வாழ்வாதாரத்தை உயர்த்துவதிலும், நமக்கு தேவன் கொடுத்த ஆசிர்வாதத்தை பாதுகாப்பதிலும் நம்ம ஞானம் உள்ளவர்களாக இருக்கணும். அந்த காரியத்தை தான் என்ன செய்தாங்க, ஆகார் இழந்து போனாங்க. பின்பு தேவன் மறுபடியும் ஆகாரை அனுப்பி உன் நாச்சியாருக்கு கீழே அடங்கி இருன்னு சொல்லி அதற்கப்புறம் அவங்கள தேவனே வெளியே அனுப்புகிறார். அப்போ அவங்க கையில் என்ன இருந்ததுன்னா, அப்பமும் இருந்தது, தண்ணீரும் இருந்தது. அப்பமும் அது செலவழிச்சு செலவாகி தான் போச்சு. அப்போ தேவன் அவங்க கண்களை திறந்தருளி ஜீவ நீரூற்றை காட்டினார். அப்போ அந்த ஜீவ நீரூற்றை வந்து காட்டும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகாருடைய மனநிலை தாழ்த்தப்பட்ட மனநிலையாக, ஆமாம் எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே தேவைதான், எனக்குள்ளே இருக்கிற இந்த குழந்தை செல்வத்தோடு எனக்கு இது எல்லாமே அவசியம்தான், நான் இதை மட்டும் பேணி காத்து கொண்டு மித்த எல்லாத்தையும் நான் அற்பமாக எண்ணிடக்கூடாதுங்கிற உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது நம்மக்கிட்ட தேவன் இருக்கிறாருன்னா அதோடு சேர்ந்து நம்ம வாழ்க்கையிலையும் மாற்றம் இருக்கணும். நான் நான் வந்து தேவனை உண்மையாக தொழுது கொள்கிறேன், ஆனால் நான் இன்ன வரைக்கும் அதே குடிசை வீட்டில் அதே ஏழ்மையான நிலைமையில நான் இருப்பேன் அப்படின்னா கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்காம அதே ஏழ்மை நிலையில வைக்கிறவர் இல்லை. நீ செல்வத்தையெல்லாம் வித்துட்டு வா அப்படின்னு சொன்னதுனால என்கிட்ட பணம் இருக்கிறதையோ நான் வீடு கட்டுகிறதையோ பெருகுகிறதையோ தேவன் தப்பா நினைப்பாரு அப்படிங்கிற எண்ணமும் தப்பு. அதே சமயம் தேவன் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது அது எனக்குள்ளதுன்னு பெருமை கொண்டு மற்றவங்களை இழிவாக நினைக்கிறதும் தப்பு. ஒருவேளை இந்த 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 வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். எனக்கு இன்னும் வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் தெரிஞ்சு கொள்ள இது வந்து எனக்கு உதவியாக இருந்தது. அப்போது எல்லாம் இருந்தும் தேவன் இல்லைன்னாலும் தப்பு, தேவன் மாத்திரம் இருக்கிறாரு, எனக்கு வேற எதுவுமே பெருசு இல்லை, வேற எதுவுமே முக்கியம் இல்லை அப்படிங்கிறதும் தவறு. உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் நமக்கு சாப்பாடு, தண்ணி, தலை சாய்க்கிற இடம் இதெல்லாம் வேணும். அதோடு சேர்ந்து தேவனையும் உறுதியாக பற்றி கொள்ளணும். தேவனை பற்றி கொண்டு இந்த காரியத்தை தேடும்போது தேவன் உதவி செய்வார். ஆகாரும் அவர் பிள்ளையும் காக்கப்பட்டது போல நாமளும் நமக்குள்ளே இருக்கிற தேவனும் இறுதி வரைக்கும் நமக்குள்ளே இருந்தே வாசம் செய்கிறதுக்கு இந்த உலகத்தில் சில காரியங்கள் நம்ம செய்யணும். அதற்கு தேவன் நமக்கு பலன் கொடுப்பார். God bless you.